சட்டப்பிரிவு 153ல இருந்து 162 இருக்கிற சட்டப்பிரிவு தான் வந்து ஆளுநர் பத்தி வந்து சொல்ற சட்டப்பிரிவுகள். அதுல 153 ஒரு மாநிலத்திற்கு ஆளுநர் வேணும்னு சொல்றது வந்து 53 சட்டப்பிரிவு. மாநிலத்தோட ஹெட் அவர் தான் வந்து ஸ்டேட் ஆஃப் ஹெட்னு வந்து சொல்லுவாங்க. அரசின் தலைவர் தான் வந்து ஆளுநர். இவர் தான் வந்து மாநிலத்தோட மூத்த குடிமகன் வந்து சொல்றாங்க. இவர் வந்து பெயர் அளவுல தான் வந்து ஒரு நிர்வாகத்துக்கான மூத்த அதிகாரியா வந்து இருக்கிறாரு. ஆனா எல்லா அதிகாரமும் வந்து இருக்கிறது வந்து முதலமைச்சர் கிட்ட தான் வந்து இருக்கும். சட்டப்பிரிவு 154 வந்து ஆளுநருக்கான அதிகாரங்களை வந்து சொல்லுது. மாநில திட்ட வரைவு குழு தலைவரையும் அதனுடைய உறுப்பினர்களையும், மாநில நிதிக்குழு தலைவரையும் அதனுடைய உறுப்பினர்களையும், டிஎன்பிசியோட தலைவரையும் அதனோட உறுப்பினர்களையும், மாநில மனித உரிமைகள் ஆணையத்தோட தலைவரையும் உறுப்பினரையும் வந்து ஒரு ஆங்கிலோ இந்தியனையும் சட்ட மேலவையில வந்து 6ல 1 பங்கு கலை, இலக்கியம், அறிவியல்ல சிறந்து வழங்கின 6ல 1 பங்கு உறுப்பினர்களையும் வந்து நியமனம் செய்கிறாரு. சட்டப்பிரிவு 156 ஆளுநருக்கான பதவி காலத்தை வந்து சொல்லுது. ஆளுநருக்கான பதவி காலம் வந்து 5 ஆண்டுகள். 5 ஆண்டுகள் முடிஞ்சதுக்கு அப்புறமும் வந்து ஆளுநர் வந்து குடியரசுத் தலைவர் விருப்பத்தின் பேர்ல வந்து பதவியை வந்து தொடரலாம். புதிய ஆளுநரை தேர்ந்தெடுக்கிற வரையுமே வந்து ஆளுநர் இவர் தான் வந்து ஆளுநரா வந்து தன்னுடைய பதவியை வந்து நீட்டிப்பாரு. 1956ல கொண்டு வந்த 7வது சட்ட திருத்தத்தின்படி ஒரு மாநிலத்தோட ஆளுநர் வந்து 1 அல்லது 2க்கு மேற்பட்ட மாநிலங்கள்ல வந்து ஆளுநரா வந்து இருக்கலாம், குடியரசுத் தலைவர் விருப்பத்தின் பேர். சட்டப்பிரிவு 157 158 ஆளுநருக்கான தகுதிகளை வந்து சொல்லுது. 157 வந்து அவருடைய தகுதிகள் என்னென்ன தகுதிகள் இருக்கணும்னா, இந்திய குடிமகனா இருக்கணும், 35 வயது நிரம்பியவரா வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்றது வந்து 157ல சொல்லியிருக்கும். 158 அந்த தகுதிகளுக்கான வரையறைகளை வந்து சொல்றது வந்து 158ல சொல்லியிருக்கும். என்னென்ன தகுதிகள் இருக்கணும்னா, எந்த சட்டமன்றத்திலையும் வந்து நாடாளுமன்றத்திலையும் வந்து உறுப்பினரா வந்து இருக்கக்கூடாது, மத்திய மாநில அரசு ஊழியரா வந்து இருக்கக்கூடாது, அந்த எந்த மாநிலத்திற்கு வந்து அவர் ஆளுநரா நியமிக்கிறாங்களோ அந்த மாநிலத்தை சார்ந்தவரா இருக்கக்கூடாது. சட்டப்பிரிவு 159 வந்து ஆணைமொழி, அதாவது வந்து உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி முன்னாடி வந்து அவர் பதவி ஏற்கிறதுக்கு முன்ன உறுதிமொழி வந்து ஏற்றுக்கணும்னு சொல்றது வந்து சட்டப்பிரிவு 159. அதுக்கடுத்து 161 அவருக்கான சிறப்பு அதிகாரங்களை வந்து சொல்றது வந்து சட்டப்பிரிவு 161. அதுல வந்து மரண தண்டனை மற்றும் இராணுவ நீதிமன்றங்களை கொடுத்த தண்டனையை தவிர்த்து மித்த தண்டனைகளை வந்து அவர் வந்து குறைக்கலாம், நிறுத்தி வைக்கலாம், ஒத்தி வைக்கலாம், இல்லைன்னா மன்னிப்பு கூட வழங்கலாம்.